இந்த வசனத்தை வாசிங்க. மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாவது வசனம்.
அவர்களில் நியாயசாஸ்திரி ஒருவன் அவரை சோதிக்கும்படி, போதகரே, நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான்.
ம் ம்
இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக.
ம்
இது முதலாம் பிரதான கற்பனை.
ம்
இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே.
ம் நல்லா கவனிங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்துவை சோதிக்க இப்படிப்பட்ட நியாய சாஸ்திரிகள் தான் வர முடியும். பெரிய ஞானமானவர், வசனத்திலே கற்று தேர்ந்த அவர் வந்து ஒரு அழகா கேள்வி கேட்கிறாரு. அதற்கு ஒரு பதிலை ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனிடத்தில் முழு மனதோடு அன்பு கூறு, பிறனிடத்திலும் என்ன செய், அன்பு கூறு. இப்ப இந்த ரெண்டு கட்டளைகள் இருக்கு. இந்த ரெண்டு கட்டளைகள்ல எது பிரதானமான கட்டளை? தேவனிடத்தில் அன்பு கூறு ஒண்ணு ஒரு கட்டளை, இன்னொன்னு பிறனிடத்திலும் என்ன செய்யணும், அன்பு கூறணும். இப்ப இது ரெண்டு கண் போன்றதுதான். இந்த ரெண்டுல எது பிரதானமான முக்கியமான கட்டளைன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க? ரெண்டு முக்கியம் தான். ஆனா இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுன்னா தேவனிடத்தில் அன்பு கூறுதலா? ஆனா அப்படி இல்லை. இது ரெண்டு கட்டளை இல்லை, இது ஒரே கட்டளை தான். என்ன பிரதர் சொல்றீங்க? அந்த வசனத்தை நன்றாக வாசித்தால் இது ரெண்டு கட்டளையா தெரியாது, ஒரே கட்டளையாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர் என்ன சொன்னார்னு பாருங்களேன். முப்பத்தி ஏழாவது வசனம் வாசிங்க.
இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை.
ம்
இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால்,
நல்லா கவனிங்க. முதலாம் கற்பனை, முதல் கட்டளைன்னு சொல்லிட்டாரு. அடுத்து இரண்டாம் கட்டளைன்னு சொல்றாரு. சொன்னாலும் பேரு தான் அதுக்கு இரண்டுன்னு வச்சிருக்கிறாரு. ஆனால் அதற்கு ஒப்பா இருக்கிறங்கிற வார்த்தையை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டு விடக்கூடாது. அப்படின்னா ஒப்பா இருக்கிறன்னா என்ன அர்த்தம்? ஈக்குவல். தமிழ்ல சொன்னா உங்களுக்கு புரியும், ஈக்குவலா இருக்கிறது. ஒப்பா இருக்கிறதுன்னு சொன்னா நமக்கு புரியாது. சமமா இருக்கிற கட்டளை வேண்டுமானால் முதல் கட்டளை ரெண்டாம் கட்டளை நீங்க வச்சுக்கோங்க. ஆனால் அது நம்பர் ஒன் கட்டளை இல்லை, ரேங்கிங்ல நம்பர் ஒன் இல்ல, இது ரேங்கிங்ல நம்பர் டூ இல்ல. ரெண்டுமே ஈக்குவல், சமம். ஆனால் ஒன்றை நாம் விட்டு விட்டு ஒன்றை நாம் என்ன பண்ண முடியும், பிடித்து கொள்ள முடியும். எப்படி அது? தேவனிடத்தில் அன்பாய் இருக்கிறதை நாம் செய்துவிட முடிகிறது. ஆனால் அவரால் படைக்கப்பட்ட மனிதர்களிடத்துல நம்மால் அன்பா இருக்க முடியவில்லை. ஆகவேதான் யோவான் இப்படியாக எழுதுகிறார், பார்க்கிற மனுஷனை நீ நேசிக்க முடியாவிட்டால் காணாத தேவனை என்ன செய்வாய்? எப்படி நேசிக்க முடியும்? இது ஒரு ரெட்டோரிக்கல் கொஸ்டின். அது வாய்ப்பே இல்லை என்பதுதான் அதற்கு பதில். அப்ப நீங்க எப்படி புரிந்து கொள்ளலாம்னா, தேவனை நீங்கள் நேசிக்கிறீங்க அப்படிங்கிறத எதை வைத்து புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், சக மனிதனுக்காக உங்கள் இருதயம் ஏதாவது பாடுபட்டால் நிச்சயமாக நீங்கள் யாரை நேசிக்கிறீங்கன்னு அர்த்தம், தேவனை நேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா பார்க்கக்கூடிய ஒன்றை வைத்து பார்க்காத ஒன்றை நாம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம், நிச்சயப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களா இருக்கிறோம். ஆனா இதுல நாம நிறைய பேர் தேவனை நேசிக்கிறவர்களா இருக்கிறோம் என்று நாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் தேவனை மாத்திரம் ஒருவர் நேசித்து விட்டு அவரால் படைக்கப்பட்ட மனிதர்களை நேசிக்காமல் இருக்க முடியும் என்று சொன்னால் வாய்ப்பில்லை. சம்திங் ராங், அது ஒரு முரணான ஒன்றாக இருக்கிறது, அது தவறு, அதை தேவன் விரும்பவில்லை. ஆகவேதான் நாம எப்பொழுதுமே சேர்ந்து இருக்கிறதை குறித்து போதிக்கிறோம். நம்ம கிறிஸ்தவர்கள் மத்தியில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, நாம் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோம், ஆனால் இந்த இரண்டும் சேர்ந்து வரும் பொழுது ஒன்றை பிடித்துக் கொள்ளுவோம், ஒன்றை விட்டு விடுவோம். நான் தேவன் மேல் வைக்கிற அன்பை குறித்தும் மனிதர்கள் மீது வைக்கக்கூடிய அந்த அன்பை குறித்தும் இருக்கக்கூடியதைத்தான் நம்ம பார்க்கிறோம். நீங்க கேட்கலாம், அப்ப எல்லா இடத்துல எப்படிங்க நேசிக்க முடியும்? சிலர் பயங்கர ஆபத்தானவர்கள் எங்களுக்கு விரோதமாய் வருகிறார்களே. குறைந்தபட்சம் அவர்களுக்கு தீங்கு நினையாமல் இருங்கள், அவர்களுக்கு விரோதமாக எதையும் செய்யாமல் இருங்கள், அவங்க வாழ்க்கையில அவர்கள் கெட்டு போக வேண்டும் என்று நினையாமல் இருங்கள். தேவனுடைய உன்னதமா அவங்க மிகப்பெரிய அளவிலே நேசிக்க கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாம இப்படித்தான் ஆரம்பிக்க வேண்டி இருக்கிறது. ஃபர்ஸ்ட் அவர்களை குறித்து நம்ம என்ன சொல்றது, தீங்கு நினைக்க வேண்டாம், அவங்க அழிந்து போக வேண்டும் என்று எண்ண வேண்டாம், அவங்களை எப்படியாவது ஏதாவது ஒன்ன பண்ணி அவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், எதையாவது ஒண்ணு, நோ, இது எல்லாம் வேண்டாம், நீங்கள் விலகி வந்து விடுங்கள், அதை பத்தியே கேட்கவே வேண்டாம். அவங்க என்ன ஆனாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எதுவுமே வேண்டாம். நிறைய பேருக்கு எப்பயோ செய்திருப்பார்கள், பிரிந்திருப்பார்கள், ஆனாலும் இப்ப அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு இங்க மூலமா அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை அவங்க நன்றாக வளர்ந்து கொண்டு போனாங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா அதிகப்படியாக ஸ்டொமக் பேன் ஆக ஆரம்பிச்சிடும். ஒருவேளை அங்க அவங்க என்ன ஆயிட்டாங்க, குறைஞ்சு போயிட்டாங்கன்னா இங்க இவர் கூல்ட்ரிங்க் சாப்பிட்ட மாதிரி ஸ்டொமக் என்ன ஆகும், அப்படியே கூலா இருக்கும். அதுக்கு பேசாம நீங்க அவர்களை பற்றி கேள்விப்படாமல் இருந்து விடலாம். யாராவது வந்து சொல்ற மாதிரி, ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இருதய கோளாறு இருக்கும் பட்சத்துல யாராவது அவரை பத்தி தெரியுமா, மல்லிகாவை பத்தி அப்படின்னு ஏதாவது சொல்ல வரும் பொழுது என்ன பண்ணிருங்க, வேண்டாம், தெரிய வேண்டாம், நான் அதிலே குறை உள்ளவன், அதை என்னால என்ன செய்ய முடியாது, எனக்குள்ளாக தேவையில்லாத பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது, நான் இப்பொழுது ஒரு பயிற்சியில இருந்து கொண்டிருக்கிறேன், அதை பற்றி சொல்ல வேண்டாம் அப்படி நிறுத்திடுங்க. யாராவது மல்லிகான்னு இருந்தீங்கன்னா கோச்சிக்காதீங்க, சும்மா வாயில வந்ததுனால அந்த வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன்.